எனது கணவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தவர். எல்லா பிள்ளைகளும் படிச்சுன்றது என்னட்டு அப்போ எந்த ஒரு வசதியும் இல்லை. பதினாறு லட்சம் எனது கணவர் சாயிக்க நான் முதல் கொடுத்தது கடை. பிள்ளைகளுக்கு காது தோடு கூட வாங்கி கொடுக்காம கடன் தான் கட்டினேன். கடன் கொடுக்காம இருந்தால் என்ன சொல்லுவேன், நான் ரோட்டால் போய்க்க கடன் தந்தவ அவைய திடீர டீசெண்டாக பேருங்களை வாங்கின கடன் தெரியல. இப்போ நான் அந்த வசைன்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி முதல் நான் கொடுத்தது பதினாறு லட்சம் கடை. அதுக்கு பிறகு பிள்ளைகள் படிப்பு செலவு, திருமண செலவு எல்லாம் செய்து இன்றைக்கு நானும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் பெறுமதியோடு இருக்கிறேன். நான்
நாட்டின் தற்போதைய நிலையில் யாரை பார்த்தாலும் கடனாளியாகத்தான் இருக்கின்றார்கள். கடன் இல்லாத ஆட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். எந்த வறுமை நிலை என்றாலும் முதல் வேலையாக கடனை கட்டிவிட்டே அடுத்த வேலைகளை பார்க்கும் ஆட்களை பார்ப்பது அரிதிலும் அரிதே.
எனது கணவர் வந்து முதல்ல ஆரம்பத்தில் கல்லுடைக்கு மாலை வச்சிருந்து பரவாயில்லாமல் இருந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வன்னி மாவட்டத்துக்கு போனாங்க. மூன்று வருஷம் இருந்தால் இருந்தால் எந்த ஒரு வேலையும் இல்லை. நகைகளை விற்கிறதும் சாப்பிட்றதுமா பிள்ளைகளையும் வச்சு கொண்டு இருந்துட்டு கடைசியாக ஒரு நகையும் இல்லை, காதில் தோட்டோடான்னு இருந்த நாங்கள். இனி இங்கே வாழை இல்லாதன்ற ஒரு கட்டம் வரைக்க தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காதில் கிடந்த பிள்ளைகளின் இந்த தோடெல்லாம் கழட்டி விற்று தான் போட்டுக்கு காசு கட்டி சீனூரில் வந்து இறங்கினாங்க. வீட்டை வந்தால் வீடு வெறும் வீடு தான் கிடந்தது, எந்த ஒரு பொருளும் இல்லை. நாங்கள் ஒன்றும் கொண்டு போயில்லை. நாங்கள் பெரிய கொஞ்சம் உடுப்பு போடாமல் நாங்கள் ஒரு ஒன்றும் கொண்டு இல்லை. என்னடா போட்டில் வேற கொண்டு வர இல்லாதன்றதால எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்தோம் நாங்கள். இங்கே வந்து சமைச்சு சாப்பிட ஏதனும் இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்காரரும் எனக்கு அரிசி மா சீனி பருப்பு அதெல்லாம் தந்து உப்பு புளி கறி வாங்க காசு வேணுமே, சரியான கஷ்டம். ஏன்னா அது கணவரும் வந்து இங்கே வந்தால் க்ரஷரில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டினோம். இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும் வேறு ஒரு முதலாளின்னு. மூணா என்ன மூணா இங்கே வாரிகள் வேலை உங்களுக்கு என்ன நாங்கள் வேலை தாரேன் அப்படி எல்லாம் கதைச்சு நான் கணவருக்கு வேலையே இல்லை. அப்போ பக்கத்து வீட்டில் எங்களோட வீட்டிலேருந்து ரெண்டு வீடு தள்ளி மிக்சர் சுட்டு கடையை கொடுத்தாரு. அப்போ அவர் சொல்லி நீ பின்னேரத்தில் வந்து நான் மிக்சர் சுட்டு தான் நான் காசு தரேன்னு. நான் நேரம் ரெண்டு மணிலேருந்து பின்ன நாலு நாலரையில் போய் அவை கொஞ்சம் மிக்சர் சுட்டு கொடுத்துட்டு சரி இருநூற்றி ஐம்பது ரூபா தருவேன். அதை கொண்டு வந்து ஒரு வருஷம் பிள்ளைகளுக்கு அந்த உப்பு புளி கறிகளை வாங்குற சமைக்க அப்போ கொஞ்சம் காசு காணும் தானே எங்களுக்கு. சரியா ஒரு வருஷம் சொன்னது ஆயிரம் ரூபா மிச்சம் பிடிக்கும். அந்த ஆயிரம் ரூபா வச்சு தான் அடுத்த வருஷம் நான் அந்த வேப்பம்பூவை பார்த்து முன் வீட்டில் நிறைய பூ கொட்டுண்டது ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பூ தான் வரும். அந்த பேக்கில் எடுத்து வந்து துப்புராக்கி வச்சு அதில் வச்சு வடகம் போட்டேன் நான். போட்டு அடுத்த வருஷம் போய் இந்த வேறு இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் திரிஞ்சு எடுத்து போட்டு தான் பிறகு நான் இந்த தொழிலை பெருப்பிச்சேன்.
மிகச் சாதாரண குடும்பம் ஒன்று லட்சக்கணக்கில் கடனில் மூழ்கியிருந்த நேரத்தில் தனியொரு பெண்ணாக குடும்பத்தின் முழு கடனையும் அடைத்து குடும்பத்தை சீராக கொண்டு நடாத்தி தன்னுடைய சுய தொழில் முயற்சியால் முன்னேறி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறார் யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவானைச் சேர்ந்த Amirthalingam Kalasothy அவர்கள்.
நான் வந்து வேப்பம்பூ வடகம் தான் முதல் போட்டேன். நான் பிறகு ரெண்டு வருஷத்தில் வாழைப்பூஞ்சத்து போட்டு கொண்டு வந்தேன். பேருந்து சுவருக்கு நல்ல மண்டுட்டு பாவக்காயை போட்டு வந்தேன். நான் பேருந்து எனக்கு ஒரு மூட்டு வாதம் வந்தது. அந்த மூட்டு வாதத்தில் பிரண்டை சாப்பிட்டா நல்ல மண்டு சொல்லிச்சுனேன். பிரண்டையில் பவுடரும் தயாரித்து பிரண்டையில் வடகமும் போடுறேன். இந்த மூளை வருத்தம், இருதய நோய், ரத்தம் சுத்திகரிப்பு அது எல்லாத்துக்கும் தாமரைக்கிழங்கு நல்ல மண்டினோம். அப்போ வருஷத்தில் அது ரெண்டு மாதம், ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் தான் அது கிடைக்கும் ஒவ்வொரு வருஷத்தில். அப்போ நான் அதை நேரம் அந்த காலங்கள்லேயே அதை எடுத்து வத்தலாக்கி வச்சிருந்து வத்தலும் விற்கிறேன்னு வடகமும் போட்டு அதை ரெண்டு மாதம் சாப்பிட்றதுக்கு பிரயோசனப்படுத்துகிறேன். பாவக்காயில் போடுறேன். வெங்காயத்தில் நாங்கள் சும்மா செய்து செய்து சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தால். அப்போ சின்ன பிள்ளைகள் அதை விரும்பி சாப்பிட்டோம். வெங்காயம் உடம்புக்கு நல்லா தோட்டங்களில் விளைஞ்சாத விளையாத புளிக்காயன்னு சொல்லிடுவோம். அந்த காயில் நாங்கள் தோட்டத்தில் அதை எடுத்து துப்புரவு செய்து கழுவி வெட்டி காய வச்சு அதை வடகம் போடுவோம். எனக்கு ஒரு ஒண்டை விட்ட அண்ணா ஒரு ஆள் ஆயுர்வேத டாக்டராக இருக்கிறார். அவரை கேட்பணும், ஒரு வருத்தக்காரருக்கு என்னென்ன சாப்பாடு நல்லம் அப்படி இப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறதில் கேட்டு கொவ்வங்காய் வந்து சுகர்காரருக்கு நல்ல மாட்டார். அப்போ நான் அதை கொவ்வங்காயில் வத்தலும் போட்டு வடகமும் போட்டேன். எல்லாமே நாற்பத்தொரு வகை செய்கிறோம்.
எமது சமூகத்தில் அநேகமானோருக்கு ஒரே மாதத்தில் அதிகமான பணம் சம்பாதித்து சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதே தவிர பொறுமையும் விடாமுயற்சியும் துளியளவும் இல்லை. அதுபோல சுயதொழில் ஒன்றை தொடங்க பாரிய முதலீட்டை எதிர்பார்க்கின்றார்கள். இதனால் தான் எமது நாட்டில் சுயதொழில் முயற்சியாளர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. சுயதொழில் முயற்சிக்கான முதலீடாக ஆயிரம் ரூபாவை சேமிக்க இவருக்கு ஒரு வருடம் ஆகியிருக்கின்றது. அன்று ஆயிரம் ரூபாவில் தொடங்கிய வியாபாரத்தை இன்றைக்கு ஒரு கோடி பெறுமதிக்கு கொண்டு வர அவர் கடந்து வந்த சவால்கள் ஏராளம்.
பதிஞ்சது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தான் நான் வீட்டை டிஎஸ்ஓசிலேயே இந்த பதிவு பதிஞ்சேன்னா அது மட்டும் நான் வீட்டை இல்லை. இப்போ அவைகள் இந்த கண்காட்சிகள் அது இதுகளுக்குன்னு சொல்லி அவைகளோட உடல் பயிற்சிகள் அதுகளுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு பிறகு தான் நான் அவைகளோட தொடர்பில் போய்த்தான் என்ன தெரியுது இதை செய்திருக்கிறேன்.
ஒரு குடும்ப பெண்ணுக்கு இருக்கும் வேலைப்பளு, குடும்பச் சுமைகள், வறுமை இவை எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையில் நீங்களும் சாதிக்கலாம் என்பதற்கு இவரின் அனுபவங்கள் நிச்சயம் உறுதுணையாக இருக்கும்.
இந்த தொழிலை இந்த புள்ளிகள் அடுத்த நிலைமைக்கு கொண்டு இது ஒரு இந்த வீட்டையே நாங்கள் ஒரு தொழிற்சாலை ஆக்குறதுக்காக தான் நாங்கள் முடிவு செய்து கொண்டே இருக்கிறோம்.
எந்த ஒரு தொழிலையும் தடாலடியாக செய்து அதில் வெற்றி காண முடியாது. பொறுமையும் நீண்டகால தொடர்ச்சியான முயற்சியும் இருந்தால் மட்டுமே எமது இலக்கில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு கலாசோதி அவர்களின் TOP AROKKIYAM உற்பத்திகள் சிறந்த உதாரணம்.